இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
உங்கள் ராசியில் இருக்கும் புரட்டாதி மூன்றாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய மூன்று பாதங்களும் வெவ்வேறான அம்சங்களையும் கதிர்வீச்சுகளையும் கொண்டவையாக அமைந்து இருப்பதால் உங்கள் வாழ்க்கை பல நேரங்களில் பல கோணங்களில் இருப்பதாக காட்சியளிக்கும். அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். குருவின் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பட்டு பட்டு என்று பேசுவார்கள். குருவின் மீன ராசியில் பிறந்த நீங்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலை அறிந்து பேசுவீர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் திட்டம் எதுவும் இல்லாமல் திடீர் முடிவு எடுப்பார்கள் என்றால் மீன ராசியில் பிறந்த நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். தனகாரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்து இருப்பதால் பணத்தை விட மனம்தான் பெரிது என்பீர்கள். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதுமே அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். உங்களின் இமேஜ் எங்கேயும் எப்போதும் பாதிக்கக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக நடந்து கொள்வீர்கள். வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாயே உங்களின் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே வாக்கினால் அல்லது பேசிய நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். பூர்வ புண்ணியஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனேயே சட்டென்று வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களில் பலர் நீண்ட தூர பயணம் செய்து வேலைக்கு செல்வீர்கள். எட்டுக்கு உரியவன் சுக்கிரன் என்பதால் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆயுள் காரகராகிய சனி துலாம் ராசியில் உச்சமடைந்து நீண்ட ஆயுள் உண்டு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாய் செவ்வாய் வருவதால் தந்தையை முன் உதாரணமாக கொண்டு முன்னேற பார்ப்பீர்கள். அப்பாவை பின்பற்றினாலும் வித்தியாசமாக முயற்சி செய்வதில் ஆர்வம் கொண்டு இருப்பீர்கள். தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவ்வப்போது நினைத்து ஏங்குவீர்கள். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கும் உங்களின் ராசி அதிபதியான குருவே இருப்பதால் உங்களில் பலரும் சுயதொழிலில் ஈடுபடவே விரும்புவீர்கள். சிலர் நீதி, கணக்கு தணிக்கை, வங்கி, பதிப்பகம் போன்ற துறைகளில் புகழுடன் பணம் சம்பாதிப்பீர்கள். எத்தனை பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகளும் அதிகரிக்கும். கடலும் நீரும் அதை சார்ந்த பகுதிகளையுமே மீனம் குறிக்கின்றது. உலகின் ஆதாரமும் நீர்தான். உலகின் முதல் உயிரும் மீன்தான். கடல், ஆறு, நதி என்று எல்லாவற்றுக்கும் அடிப்படை நீர்தான். நீர் பரவியிருக்கும் பரப்புக்கு ஏற்ப வெவ்வேறு பெயர்கள். பஞ்சபூத தத்துவங்களில் நீரின் தத்துவத்தை சொல்லும் கோயில்களுக்கு செல்லும்போது உங்களுக்கு நிச்சயம் மாற்றம் ஏற்படும். அப்படி நீர் தத்துவத்தை உணர்த்துவதும் பஞ்சபூதங்களில் நீருக்கு உரிய தலமாக விளங்குவதும் திருவானைக்கால்.
திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். கருவறையிலேயே நீர் ஏறும் இறங்கும் இந்த தலம் அம்பாள் இந்த தல அம்பாள் சகல உலகையும் ஆள்வதால் அகிலாண்டேஸ்வரி என்னும் திருப்பெயரோடு அருள் பாலிக்கிறார். மீன ராசியில் பிறந்தவர்கள் திருச்சிக்கு அருகில் உள்ள திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்குங்கள். கடல் அளவு அருளை பெற்றிடுங்கள். தமிழ் மாதங்களில் பங்குனியை குறிக்கும் ராசி இது. இதன் அதிபதியாக இயற்கை சுபர் குரு பகவான் வருகிறார். பஞ்சபூத தத்துவங்களில் நீர் ராசியான இது ஒரு பெண் ராசி. பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்கள் அனுசரித்து போகும் அமைப்பை பெற்றவர்கள். எளிதில் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கும் இவர்கள் கருணையும் கனிவும் நிறைந்தவர்கள். கற்றவருக்கும் மற்றவருக்கும் நல்லவர்கள். ஈடுபடும் எதிலும் வெற்றி ஒன்றை பெறுவார்கள். பெரியவர்களை மதிப்பார்கள். செலவாளிகள். இரக்க மனமும் ஈகை குணமும் உள்ளவர்கள். தன்னம்பிக்கை உள்ளவராக இருந்தாலும் சமயத்திற்கு தகுந்த மாதிரி வளைந்து கொடுக்கும் மனோபாவம் கொண்டவர்கள். நீதி நேர்மை தவறாத இவர்களுக்கு குறுக்கு வழி தெரியாது. விட்டு கொடுக்கும் தன்மை உள்ளதால் கண்டிக்கவோ தண்டிக்கவோ தெரியாது. தங்கள் லட்சியங்களை மாற்றிக்கொண்டே இருந்தாலும் உயர்ந்தவையாக இருக்கும். வெகு சீக்கிரம் மற்றவர்களின் மனதை கவருவார்கள். கலை ஆர்வம் மிக்கவர்கள். ஏதாவது ஒரு கலையில் சிறப்பு மிக்க பண்டிதராய் மாறுவார்கள். பிறரை எளிதில் நம்புவார்கள். அதனால் அடிக்கடி ஏமாறினாலும் இந்த குணம் மட்டும் மாறுவதே இல்லை. எதிரிகளையும் நேசிக்கும் எளிய மனம் படைத்தவர்கள். பெரும்பாலும் பணத்தட்டுப்பாடு இருக்காது. கௌரவமான வாழ்க்கையும் அமையும். இல்லற வாழ்வு இனிமையாக இருக்கும். எத்தகைய துன்பம் துயரம் கஷ்டம் வந்தாலும் பண கஷ்டம் மட்டும் வரவே வராது. பங்குனி மாதம் சூனிய மாதம். எந்த சுப காரியங்களையும் பங்குனி மாதம் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. மூன்று நான்கு ஏழு பன்னெண்டு இருபது இருபத்தெட்டு வயதுகளில் நோய் மற்றும் கண்டங்கள் வந்து விலகும். இதை தாண்டினால் பூரண ஆயுள் என்கிறது சாஸ்திரம். உங்கள் ராசிக்கான உடல் அமைப்பை பற்றிய பொது பலன்கள். குருவுடைய ராசியில் பிறந்த இவர்கள் நல்ல பருத்த சரீரத்துடன் சற்று குள்ளமான உருவம் உடையவர்கள். கண்கள் அழகாக இருக்கும். பற்கள் பெரியதாகவும் ஒரே சீராகவும் இருக்கும். கன்னங்கள் சதை பற்றுடன் அழகாக இருக்கும். உடல் மிருதுவாகவும் பட்டு போன்றும் இருக்கும். வாய் சற்று அழகுடன் கவர்ச்சியாக இருக்கும். நெற்றி விலாசமாகவும் கை கால்கள் சற்று நீண்டும் இருக்கும். மீனம் ராசிக்கான குணநலன்கள். தேவகுருவான குரு பகவான் வீட்டில் இந்த ராசிக்காரர்கள் ஜனனமாவதால் இவர்கள் எப்பொழுதும் தெய்வ சிந்தனையுடனும் தர்மத்திற்கு நியாயத்திற்கும் கட்டுப்பட்டு வாழ்வார்கள். மேலும் நல்ல கடவுள் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள். நல்ல தத்துவவாதியாக விளங்குவார்கள். மேலும் பரந்த மனப்பான்மையுடன் உள்ளவர்கள். நல்ல சிந்தனை உடையவர்கள். குறிப்பாக நல்ல ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். கற்பனை வளம், நல்ல குரல் வளம் உடையவர்களாக விளங்குவார்கள். நல்லவற்றை பேசியும் நல்லவனவற்றை எண்ணியும் வாழ்வார்கள். மற்றவர்கள் கஷ்டங்களையும் தங்கள் கஷ்டங்களையும் போல் பாவிப்பார்கள்.
அந்த கஷ்டங்களை போக்க தன்னால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய தயங்க மாட்டார்கள். தெய்வத்திற்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு வாழ்வார். எப்பொழுதும் யாருக்கும் தீயதை நினைக்காமல் நல்லதே செய்யும் மனமுடையவர்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை கற்க அல்லது படிக்க ஆர்வம் உள்ளவர்கள். எப்பொழுதும் நண்பர்கள் படை சூழ மகிழ்ச்சிகரமாக வாழ்வார்கள். கூச்ச சுபாவம் உள்ளவர்கள். மற்றவர்களிடம் பேசுவதற்கு சற்று கூச்சப்படுவார்கள். குரு பகவான் வீட்டில் ஜனனமாவதால் எப்பொழுதும் புதுமையாக சிந்திக்கும் ஆற்றல் உடையவர்கள். எப்பொழுதும் ஆராய்ச்சி மனப்பான்மையுடன் எதையும் அணுக முயற்சி செய்வார்கள். அளவுக்கு அதிகமாக மற்றவர்களை நம்பி இவர்கள் மோசம் அடைவார்கள். இவர்களை உற்றார் உறவினர்கள் நண்பர்களுள் ஏமாற்றுவார்கள். இவர்களுக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பகுத்தாய்ந்து கண்டுபிடிக்க முடியாமல் அவர்களால் வஞ்சிக்கப்பட்ட பின் அவர்களை காலதாமதமாக உணர்வார்கள். அதனால் மிகவும் வருத்தப்படுவார்கள். அளவுக்கு அதிகமாக கனவு காண்பதால் எப்பொழுதும் ஒரு எதிர்பார்ப்பு என்பது வாழ்க்கையில் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் மனோபாவம் உடையவர்கள் எதையுமே தன்னுள் வைத்துக் கொள்வார்கள். எதையும் வெளிக்காட்ட மாட்டார்கள். இவர்களது பல செயல்கள் ரகசியமாகவும் மறைமுகமாகவும் இருக்கும். எதையும் வெளியில் தெரியும்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். புத்திசாலித்தனத்துடன் இருப்பதில் இவர்கள் வல்லவர்கள். வளைந்து கொடுத்து எந்த காரியத்தையும் சாதிப்பதில் தலை சிறந்தவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடியவர்கள். தங்கள் விருப்பம் நிறைவேற கடுமையாக உழைப்பார்கள். அதே சமயம் கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ் இவைகள் இவர்களை தேடி வரும். தலைமை ஏற்கும் குணம் இயல்பாகவே இருக்கும். பெரிய காரியங்களை வெகு எளிதில் செய்து முடிப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்களை வேவு பார்ப்பதும் அவர்களை அவர்களுக்கு தெரியாமலே கண்காணிக்கவும் செய்வார்கள். பெரிய தலைமையேற்று வழி நடத்தும் ஆற்றல் பெற்ற இவர்கள் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற எண்ணமுடையவர்கள். உங்கள் ராசிக்கான பொருளாதாரம் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு இரண்டாவது ராசியாக செவ்வாய் வீடாக மேச ராசி வருவதால் பொருளாதார நிலை ஓரளவு திருப்திகரமாகவே இருக்கும். எப்பொழுதும் உழைப்பு உழைப்பு என்ற தாரக மந்திரத்தை பயன்படுத்தி உழைத்து பொருள் சேமிக்க விரும்புவர். சேர்த்த பணம் பொருட்களை சேமித்து வைக்காமல் செலவழிக்க பயன்படுத்துவார்கள். அதே சமயம் கையில் பணம் பொருள் இருந்து கொண்டே இருக்கும். சொந்த மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர் தங்களது தாயாருக்காக அதிக அளவு செலவு செய்வர். ஒரு சிலர் தங்களது விருப்பம் நிறைவேறுவதற்காக எவ்வளவு செலவு செய்யவும் தயங்க மாட்டார்கள். தங்களது மகிழ்ச்சிக்காக அதிகம் செலவு செய்வார்கள். உங்கள் ராசிக்கான திருமணம் குறித்த பொது பலன்கள். இவர்களது ராசிக்கு ஏழாவது ராசியாக புதன் வீடு வருவதால் வரும் கணவன் மனைவி இளமையாகவும் அழகாகவும் அமைவார்கள். காரணம், புதன் என்றால் இளமை அல்லது அழகு என்று பொருள். தங்களுக்கு வரும் துணை நன்கு படித்த அழகான இளமையானவர்களாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்கள். இந்த ராசிக்காரர்கள் இயல்பாகவே அன்பும் இரக்கமும் உடையவர்கள். ஆதலால் தங்கள் காதலை மற்றவர்களிடம் வெளிப்படுத்துவதில் ஆர்வம் உடையவர்கள்.
அதே சமயம் கூச்ச சுபாவம் உடையவர்கள். கூச்சம் காதலுக்கு முட்டுக்கட்டையாக அமையும். இந்த ராசிக்காரர்களின் முதல் எதிரியே சந்தேகம்தான். இந்த ராசிக்காரர்கள் சந்தேகத்தை விட்டு ஒழிந்தால் மட்டுமே இவர்களது மனவாழ்வு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அமையும். இல்லையேல் காற்று வெளியேறிய பலூன் போல் வாழ்வு சுருங்கி மகிழ்ச்சி என்பது காணல் நீராகிவிடும். இவர்களது ராசிக்கு இரண்டாவது வீடான மேசராசி செவ்வாய் வீடாக வருவதால் இவர்களுக்கு வரும் மனைவி ஓரளவு வருவாய் உள்ளவராகவும் துணிவு உள்ளவராகவும் வருவார்கள். அவர்களே சுயமாக சம்பாதிப்பவர்கள். கணவனை சார்ந்து ஈராமல் சுயமாக சம்பாதிக்கும் இயல்பு உடையவர்களாக விளங்குவார்கள். நல்ல குழந்தை செல்வங்களை அடைய வாய்ப்பு உள்ள இவர்கள் தங்கள் குழந்தைகளின் மீது தீராத அன்பை வெளிப்படுத்துவார்கள். குழந்தைகள் மேல் நல்ல பற்றும் பாசமும் உள்ளவர்கள். குழந்தைகளும் இவர்களின் மேல் பிரியத்துடன் நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கான நோய் மற்றும் கடன் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு ஆறாவது ராசியாக சூரியன் வீடாக வருவதால் இவர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் உடலில் தலை, காலில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் ஏற்படும். வாய்ப்புண், பல்வலி, நரம்பு தளர்ச்சி, குடலில் புண், குடல் வீக்கம், குடல் இறக்கம் முதலிய நோய்கள் ஏற்படும். உடலில் இரத்த ஓட்டம் குறைத்தல், உடலில் கட்டி, தேம்பல், வீக்கம் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இவர்களுக்கு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தேவைக்கு ஏற்ப கடன் வாங்குவார்கள். இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க வாய்ப்புகள் ஏற்படும். வைத்திய செலவுகளுக்காக கடன் வாங்க சந்தர்ப்பம் அமையும். பணப்புழக்கம் ஓரளவு நல்ல விதமாக அமையும். எதிர்பாராத உதவிகள் எதிர்பாராத இடத்தில் இருந்து எதிர்பாராத விதமாக வந்து சேரும். குழந்தைகளின் நலனுக்காக நிறைய கடன் வாங்கி செலவு செய்வார்கள். வீட்டில் அடிக்கடி சுப செலவுகள் ஏற்பட்டு சுப விரயம் ஏற்படும். அதன் காரணமாக அடிக்கடி கடன் வாங்க வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கான வேலை மற்றும் தொழில் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு பத்தாவது ராசியாக குரு வீடு வருவதால் அரசால் உயர் பதவி அந்தஸ்து ஏற்படும். பெயர் போன கம்பெனிகளில் வேலை செய்ய சந்தர்ப்பம் அமையும். அடிக்கடி வேலையின் காரணமாக வெளிநாடு செல்ல அல்லது வெளியூர் செல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். மேலும் ஆறாவது வீடு சூரியன் வீடாக வருவதால் மத்திய மாநில அரசுகளில் வேலை, பள்ளி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், வங்கி, சேவை துறைகளில் பணிபுரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழாவது ராசி புதனாக வருவதால் ஏற்றுமதி, இறக்குமதி, தகவல் தொடர்பு, போக்குவரத்து, கமிஷன், ஏஜென்சி, புரோக்கர் போன்ற தொழில்கள் புரோக்கர் போன்ற தொழில்களில் ஈடுபட வைக்கும். இங்கு வேலை, தொழில் என்பது எல்லாமே பொதுவானதாகும். உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட கற்கள் மாணிக்கம், பவளம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.